ஹாய் ஹலோ வணக்கங்க. தலவாழை இலை போட்டு நம்ம சாப்பிடலாமா? எங்கே இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட கூடுவாஞ்சேரி கிரீன்லேண்ட் நர்சரியில் தாங்க இருக்கும். நம்மளுக்கு வந்து சென்னை சாப்பாடு சாப்பிட்டு வந்து நாக்கு செத்து போச்சு, ஓகேவா? அதனால டேஸ்ட் ஆஃப் தென்னகம் அப்படின்னு சொல்லக்கூடிய பேஜ்ல இருந்து எங்கள் சவுத் சைடுக்கு ஏற்றவாறு ஃபுட் வந்து நாங்கள் வந்து ஆர்டர் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி சென்னையில் இருக்கிறவங்களும் எங்கள் சவுத் சைடில் உள்ள சாப்பாடு சாப்பிடணும்னு ஆசைப்பட்டா கூட என்ன செஞ்சுக்கலாம், நீங்களும் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம், ஓகேவா? ஒயிட் ரைஸ் ஸ்பூனு கிடந்துச்சே, ஒயிட் அழகா தொக்கு. என்ன தொக்கு? இறால் தொக்கு, புளி ரசம். ஈரோடு சேலம் அந்த சைடில் உள்ள சிக்கன் பள்ளிப்பாளையம். ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல் மீன் குழம்பு, அப்புறம் சிக்கன் பொரிச்சது. சரி ஓகே, என்ன இதில் நான் அரேஞ்ச் பண்ணி நான் உங்களுக்கு ஒவ்வொன்றா சொல்கிறேன், சரியா? பொரிச்ச மீன் கூட இருக்குது. ஓகே, ஸோ நம்ம இன்றைக்கி இவ்வளோ தான் சாப்பிட போகிறோம் போகிறோம் டேஸ்ட் ஆஃப் தென்னகத்தில் நீங்களும் என்ன பண்ணுங்கள், ஆர்டர் பண்ணி சவுத் சைடில் உள்ள ஃபுட் எல்லாத்தையுமே டேஸ்ட் பண்ணுங்கள், ஓகேவா? ஸோ உங்களோட லிங்க்கு, கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் எல்லாமே இன்ஸ்டாகிராம் அப்புறம் வந்து யூடியூப் ரெண்டுலேயுமே கொடுக்குறேன். நம்ம ஃபஸ்ட்டு எதை ஊற்றலாம்? நம்ம ஃபஸ்ட்டு மீன் குழம்பு தான் ஊற்றணும். எங்கள் ஊரில் நீங்கள் வீடியோ பார்த்துருப்பீங்க, எப்பவுமே உள்ள வந்து தக்காளி அப்புறம் வந்து மாங்காய் கிட்டக்காட்டு இதெல்லாம் போட்டு தான் எங்கள் வீட்டு மீன் குழம்பு பார்த்துருப்பீங்க. நான் சென்னையில் வந்தும் எங்கள் வீட்டு மாதிரியே மீன் குழம்பு சாப்பிட்டேன், ஓகேவா? காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா டேஸ்ட் ஆஃப் தென்னகம். நீங்களும் வாங்கி சாப்பிடுங்க, ஓகேவா? உங்களுக்கு அந்த மாதிரி சாப்பிட பிடிக்கும்னாலும் கமெண்ட் சொல்லுங்கள், பிடிச்சா லைக் பண்ணுங்கள். Thank you.